அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்கள் கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து, மிக முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை கரெக்ட் பண்ணிட்டு தான் அந்த பலன்களையும் எடுக்க முடியும். அதுதான் கரெக்டான பலன்கள். தோராயமாக சொல்கிறது யார் வேணால் சொல்லலாம், அதில் ஒரு விஷயமே கிடையாது. அது உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கணுன்னா அந்த கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பலாம். அதற்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். எந்த விதத்துலையுமே யாருக்கிட்டையும் பகைச்சிக்காமல் இருக்கணும். தர்மத்துக்கு விருத்தமான கருத்துக்கள் வந்து மனசில் வரும், எண்ணங்கள் வரும். கடவுளே இதெல்லாம் வரக்கூடாதுன்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணணும். விநாயகருக்கு போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போய் போட்டு வாங்க, அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. மனசில் நல்ல ஏற்றங்கள் எண்ண ஓட்டங்கள் வரும். ரொம்ப முக்கியமாக வந்து அஷ்டமத்தில் கூடிய 3 கிரகத்துடைய சஞ்சாரம் வந்து நம்ம எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பண்ண வைக்கும் குழப்பம். யாரெல்லாம் பெரிய மனுஷங்களாக இருக்கிறோம் அவங்கள பகச்சுக்கிற மாதிரி நடக்கும். அவங்க மூலமும் நமக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்கள் உடல்நிலைகளை நீங்கள் கவனமாக இருக்கணும். கோல்டு, ரேஷஸ், இன்ஃப்ளூயன்ஸா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விடாமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசிக்கலாக கும்ப ராசி கும்ப லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் உண்டு. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த விதத்துலையுமே எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் போகாமல் இருங்க. இரவு நேரத்தில் பயங்கரமாக வேலை இருக்கும். தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லலாம். சந்திரன் குரு ரெண்டும் இணைந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கூடிய பிரிவினை அப்படிங்கிறது கொஞ்சம் நடக்கும். அதனால் வேலை நிமித்தமாக ஒரு பிரிவு ஏற்படலாம். பணம் வந்து விரயமாகலாம், கொடுத்த பணம் வேஸ்ட் ஆகலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. வீட்டுக்குள்ளே சந்தோஷம் பார்க்கும்பொழுது 70% இருக்குது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 60% இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் நீலம் நிறம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.